திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருவண்ட பகுதி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். நூல் உணர்வு உணரா நுண்ணியோன் காண்க. அதாவது நூல்களை படிச்சு அதனால வர அறிவால உணர முடியாத நுண்ணியனாய் இருப்பவன் இறைவன் அப்படின்னு பொருள். நூல் உணர்வு அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றது நூலால் பெறும் அறிவைத்தான். இத நூல் அறிவு, பட்டறிவு அப்படின்னு சொல்றாங்க. இந்த அறிவு இறை பொருளை பத்தி ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்கு தான் பயன்படுமே தவிர இறை பொருளை உணர்வதற்கு பயன்படாது. இந்த அறிவு எவ்வளவு கூர்மையா செயல்பட்டாலும் அதற்குள்ள அகப்படாதவன் இறைவன். இதுக்கு கண்ணப்பர் கதையே ஒரு உதாரணம். நூலறிவு மிக்க சிவகோச்சாரியாருக்கு பல நாள் பூஜை, யாகம் இதையெல்லாம் செஞ்சும் சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுக்கல. அப்படி அவருக்கு காட்சி கொடுக்காம அன்பை மட்டுமே கொண்டு பூசை செய்த கண்ணப்பருக்கு காட்சி கொடுக்கிறாரு சிவபெருமான். இதத்தான் நூல் உணர்வு உணரா நுண்ணியோன் காண்க அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்லியிருக்காரு. அடுத்து மேலோடு கீழாய் விரிந்தோன் காண்க. எல்லாவற்றிலும் மேலும் கீழுமாக விரிந்து அவற்றை தன் வியாபகத்துக்குள் அடக்கி நிற்பவன். வியாபகம் அப்படின்னா எங்கும் நிறைந்திருக்கும் தன்மை அப்படின்னு பொருள். இதத்தான் மேலோடு கீழாய் விரிந்தோன் காண்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க. ஆதியும் அந்தமும் அப்படின்னா முதலும் முடிவும், முதலும் முடிவும் இல்லாதவன். அகன்றோன் அப்படின்னா தோற்றம் என்பதற்கும் முடிவு என்பதற்கும் உள்ள எல்லைகளை கடந்து அதற்கப்பாலும் உள்ளவன், அதைத்தான் அகன்றோன் அப்படின்னு சொல்றாரு. ஆதியும் அந்தமும் அகன்றோன் காண்க. பந்தமும் வீடும் படைப்போன் காண்க. பந்தமாகிய பிறப்பையும் நம்மளை பந்தத்துக்குள்ள பிறக்க வைக்கிறதும் அவர்தான். அந்த பந்த பாசத்தை அறுத்து விடுதலை என்னும் வீடு பேற்ற தர்றதும் அவர்தான். சிவபுராணத்திலே ஒரு வரி வரும், பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே அப்படின்னு. நம்மளை பிறக்க வச்சு ஆணவம், கன்மம், மாயை என்ற பாசத்தால நம்மளை கட்டி அப்புறம் அந்த பற்றை எப்ப அறுக்கணுமோ அப்ப அறுத்து நமக்கெல்லாம் வீடு பேற்றை அளிப்பவர் சிவபெருமான். பிறப்பு வீடு பேறு இந்த ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பாடானது. இதன் மூலமா இந்த முரண்பாட்டை படைக்கிறதும் அவன்தான் அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றாரு.
இதத்தான் பந்தமும் வீடும் படைப்போன் காண்க அப்படின்னு அவ்வளோ அழகா சொல்லியிருக்கார். நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க. நிற்பதும் அப்படின்னா அசையாம இருக்கிற பொருட்கள், அதாவது அசையா பொருட்கள். செல்வதும் அப்படின்னா அசைகிற பொருட்கள். இப்படி அசையும் பொருட்களிலும் அசையா பொருட்களிலும் வியாபித்து, அதாவது நிறைந்து நிற்பவரும் அவர்தான். இறைவன் ஆற்றல் வடிவானவன். அறிவியல் விஞ்ஞானிகள் ஆற்றலை ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒன்று உள்ளடங்காற்றல், இன்னொன்று இயங்காற்றல். இதைத்தான் சிவம் சக்தி அப்படின்னு சொல்றோம். பணி செய்யாமல், அதாவது தொழிற்படாமையின் பரசிவத்தை உள்ளடங்கு ஆற்றல் என்றும், வெளிப்பட்டு பணிபுரியும் இயங்கு சக்தி அதை சக்தி அப்படின்னு சொல்றாங்க. இதைத்தான் நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றாரு. கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க. கற்ப காலம் அப்படின்னா பிரபஞ்சம் உருவான காலம் முதல் தொடங்கி பேரூழி காலம் வரையிலும் பார்த்தவர். அதாவது பல்வேறு ஊழிகளை தோற்றுவிப்பவனும் அவனே. ஆனாலும் அந்த ஊழிகளுக்குள் அவர் அழியாமல் அது வந்து போவதை கண்டவர். இதைத்தான் கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க அப்படின்னு சொல்லியிருக்கார். அடுத்து யாவரும் பெற ஊரும் ஈசன் காண்க. அன்புடைய அடியவர்கள் யாரா இருந்தாலும் அவரை தன்னோடு ஆட்கொள்பவர் ஈசன். தேவரும் அறியா சிவனே காண்க. அன்பற்றவர்கள் தேவர்களானாலும் அவர்கள்கிட்ட தன்னை வெளிப்படுத்தாதவர் சிவன். இதத்தான் தேவரும் அறியா சிவனே காண்க. பெண் ஆண் அழி என்னும் பெற்றியன் காண்க. அதாவது அனைத்துக்கும் மூலப்பொருள் அவர்தான். அதனால பெண்ணாகவும் ஆணாகவும் அழியாகவும் தோற்றம் தரும் தன்மை படைத்தவனும் அவர்தான். கண்ணால் யானும் கண்டேன் காண்க. ஞானேந்திரியங்கள் ஐந்துல மெய், நாக்கு, மூக்கு, செவி இந்த நாலு மட்டும் நின்று பற்றும் இந்திரியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சர்க்கரையை நாக்குல வச்சாதான் இனிப்பு சுவை நமக்கு தெரியும். அதே மாதிரி மூக்கு பக்கத்துல பூவை வச்சா அதோட நறுமணம் தெரியும். அதே மாதிரி நம்ம காதுல கேட்குற மாதிரி பேசினா நமக்கு கேட்கும். ஆனா கண்ணுக்கு மட்டும் அப்படி கிடையாது. அதுவே போய் தொலைவில் இருக்கிற ஒரு பொருளை பார்த்து அது என்ன அப்படின்னு அறிஞ்சிடும். அதனால கண்ணை மட்டும் சென்று பற்றும் இந்திரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவன் எல்லைகளை கடந்து எங்கும் வியாபித்து இருக்கார். அப்போ இறைவனை நம்ம எப்படி பார்க்க முடியும் இந்த ஊனக்கண்ணால? அதனால தான் இந்த கண்ணை ஊனக்கண் அப்படின்னே சொல்லுவாங்க. மாணிக்க வாசகர் இறை அருள் பெற்றதுக்கு அப்புறம் யாரும் அறிய முடியாதவனான இறைவனை நானும் இவ்வூனக்கண்களால் கண்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதத்தான் கண்ணால் யானும் கண்டேன் காண்க அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பாரு.
நாளை அடுத்த பதிவில் பார்க்கலாம். Om Namashivaya.